இந்த நாளிலும் கூட எப்படிப்பட்ட பலிகளின் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்பதை குறித்து எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்களிலே நாம் வாசிக்கும் பொழுது, அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளாகிய உங்கள் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசுகின்றார். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரை துதிக்கிறீர்களா? கர்த்தர் இதுவரையில் உங்கள் வாழ்க்கையில எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். எத்தனையோ ஆபத்துக்கள், நாச மோசங்களிலிருந்து உங்களை பத்திரமாய் உங்களை கண்ணின் கருவிழி போல இந்த வருடத்திலும் கூட பாதுகாத்திருக்கிறார் அல்லவா? உங்களை உங்க வாழ்க்கையின் பயணத்திலே குடும்பமாய் உங்களை இதுவரையிலும் பாதுகாத்திருக்கிறார் அல்லவா? அப்படியானால் நீங்கள் உங்களுக்கு எத்தனை நன்மைகளை செய்திருக்கிறார். உங்களுடைய தேவைகளெல்லாம் சந்தித்திருக்கிறார். உண்ண உணவு, உடுக்க உடை தந்திருக்கிறார். அதே போல விலையேறப்பெற்ற இரட்சிப்பின் சந்தோஷத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார் அல்லவா? அப்படியானால் நீங்கள் கூட கர்த்தரை துதிக்க மறக்காதீங்க பிரியமானவர்களே. கர்த்தர் ஸ்தோத்திர பலிகளை விரும்புகிறவராக இருக்கிறார். அதை சுகந்த வாசனையாக ஏற்றுக்கொள்வார். நீங்க அப்படியாக ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிற நீங்கள் உத்தமமான இருதயத்தோடு, பரிசுத்த உள்ளத்தோடு, உண்மையான இருதயத்தோடு நீங்க கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துங்க. அந்த பலிகளை எல்லாம் கர்த்தர் அங்கீகரித்து ஏற்றுக்கொள்வார். என் பிள்ளைங்க என்னை சந்தோஷப்படுத்துறாங்களே, என் பிள்ளைங்க நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு செய்த நன்மைகளை குறித்து என்னுடைய பிள்ளைகள் எவ்வளவாய் நன்றியறிதல் உள்ள இருதயத்தோடு என் பிள்ளைகள் என்னை ஸ்தோத்தரிக்கிறாங்களே, என்னை கனம் பண்றாங்களே, எனக்கு நன்றியறிதல் உள்ளவர்களா இருக்கிறாங்களேன்னு சொல்லி ஏசப்பா எவ்வளவு சந்தோஷப்படுவார் பிரியமானவர்களே. அதனால ஒருவேளை இதுவரையிலும் கூட நீங்க ஒருவேளை மறந்துட்டீங்கன்னா கூட, ஒருவேளை அந்த பழக்கமே எங்களுக்கு இல்லை அப்படின்ட்டு நீங்க நினைச்சா கூட, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகின்றார். ஒருவேளை நீங்க இதுவரையிலும் எதை குறித்தும் கூட கர்த்தர் உங்களுக்கு இத்தனை நன்மைகளை செய்திருந்தாலும் கூட எதற்கும் நீங்கள் நன்றி செலுத்தாதவர்களாக, ஸ்தோத்திரம் செலுத்தாதவர்களாக நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். நீங்கள் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ நன்மைகளை செய்து இதுவரையிலும் நடத்தி வந்திருக்கிறதை குறித்து நீங்கள் நன்றிகளை செலுத்துங்கள். இயேசப்பாவுக்கு நன்றி செலுத்துங்கள், ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். கர்த்தர் அப்படியாக எவ்வளவாய் சந்தோஷப்படுவார் பிரியமானவர்களே. அதே போல நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதீர்கள் என்று சொல்லி இந்த 16வது வசனத்திலே பார்க்கிறோம். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறாராமா. அப்படியானால் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறக்காதீங்க. இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலும் இந்த மாதத்திலும் நாம் கொண்டாடி இருக்கிறோம் அல்லவா? அப்படியானால் நீங்களும் கூட உங்களுக்கு தெரிந்த நபர்கள், ஏதாவது கஷ்டப்பட்டவங்க, வேதனைகளோடு இருக்கிறவங்க, வசதி வாய்ப்புகள் இல்லாம, கண் தெரியாம, நடக்க முடியாம எத்தனையோ மக்கள், ஏழை எளிய மக்கள் உங்களுக்கு அருகாமையில் இருக்கலாம், வெளியே இருக்கலாம். அப்படிப்பட்ட மக்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு ஏதாவது நன்மை செய்யுங்கள். ஒருவேளை உணவாவது நீங்கள் கொடுத்து அவங்களை சந்தோஷப்படுத்துங்க. தானம் தர்மம் பண்ணுங்க. ஏதாவது ஒன்று செய்வதற்கு உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்க ரொம்ப விலை அதிகமாக எதையும் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று அல்ல, உங்களால் முடிந்த அளவுக்கு ஒருவேளை உணவு கூட ஒரு கஷ்டப்பட்ட ஏழை பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்கலாம். அப்படியாக கர்த்தர் அதை பார்க்கின்றார். நீங்கள் அப்படி கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களையும் நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர்களிடத்துல சொல்லும் பொழுது எவ்வளவாய் அவர்கள் சந்தோஷப்படுவார்கள் பிரியமானவர்களே. அப்படியாக அந்த பலிகளின் மேல் கூட தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம் வசனத்திலே. அப்படியானால் நீங்களும் கூட நன்மை செய்ய மறக்காதீங்க. உங்களால் முடிந்த அளவு நன்மை செய்யுங்க, தான தர்மம் பண்ணுங்க.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதற்கேற்ற பலனை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கொடுக்கும் பொழுது ஜெபித்து அந்த பிள்ளைகளுக்கு கொடுங்கள். கர்த்தர் அந்த பலியை ஏற்றுக்கொள்வார், ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வார். ஆமென்.